எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற தலைப்பு குருச்சந்திர யோகம். யோகங்கள் லட்சக்கணக்கான யோகங்கள் இருக்கிறதுக்காக ஜோதிட ஸ்ருதிகள் சொல்லுது. அதில் எல்லா யோகங்களுமே பலன் தருமாண்டா கிடையாது. இதில் 300 வகையான யோகங்கள் பலன் தரக்கூடியதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் விரல் விட்டு எண்ணக்கூடிய சில யோகங்கள் மட்டுமே செல்வாக்கு, பணச்செல்வாக்கு, மதிப்பு மரியாதை மிக்க செல்வாக்குகளை கொடுக்கும். மற்ற எல்லாமே பேருக்கு தான் இருக்குமே தவிர அதனால் எந்த பிரயோஜனமும் கிடையாது. பெண்கள் ஜாதகத்தில் சூரியனும் செவ்வாயும் சேர்ந்திருந்தால் அது அமங்கல யோகம். அமங்கலம்ன்றது எவ்வளோ பெரிய மோசமான செயல்னு உங்களுக்கே தெரியும். அதை கூட யோகமாக தான் சொல்லியிருக்காங்க. அப்படி யோகம்ன்ற எடுத்துக்கிட்டு எல்லாத்துக்குமே யோகம்ன்ற பேரில் தான் இருக்குதே தவிர அது நன்மை செய்யுமா தீமை செய்யுமா செல்வாக்கை கொடுக்குமா அப்படின்றத நாம் தான் பிரித்து அறிஞ்சு பார்த்துக்கிறணும். யோகங்களோட எண்ணிக்கையை பார்க்குறத விட அது எந்த அளவுக்கு பலன் தரும்ன்றதை பார்த்து தான் தெரிஞ்சுக்கிற வேண்டியதாக இருக்குது. சரி, இப்போ நம்ம குருச்சந்திர யோகத்துக்கு வருவோம். குருச்சந்திர யோகத்தை ரெண்டு வகையாக பிரிக்கலாம். ஒன்று, சந்திரனுக்கு திரிகோணத்தில் குரு இருந்தால் அது ஒரு வகையான குருச்சந்திர யோகம். அதே சமயத்தில் குருவுக்கு திரிகோணத்தில் சந்திரன் இருந்தால் அது ஒரு வகையான குருச்சந்திர யோகம். சொன்ன சந்திரனுக்கு கேந்திர திரிகோணத்தில் குரு இருந்தால் அது பணம், செல்வாக்கு, மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து இத்தனையும் கொடுக்கும். அதே சமயத்தில் குருவுக்கு திரிகோணத்தில் சந்திரன் இருந்தால் அது வெறும் மதிப்பு, மரியாதை, செல்வாக்கு மட்டும்தான் கொடுக்குமே தவிர பண வசதி வாய்ப்புகளை கொடுக்காது. வெளியில் பார்த்தா வெள்ளையும் சொல்ல, உள்ளே பார்த்தா மொள்ளையும் சொல்லன்ற ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அது மாதிரி வெளியில் பார்த்தா வெள்ளையும் சொல்லையுமா இருப்பார். ஆனால் அவர் ஓரங்கட்டி விசாரித்தா தான் தெரியும் அவரோட உண்மையான நிலைமை என்னன்னு. அந்த அளவுக்கு மோசமாக இருக்கும். ஆனால் வெளியில் கெத்து விடாமல் இருப்பாங்க. மற்றபடி வெளியில் பார்த்தா அவர் மிகவும் வசதி வாய்ப்புள்ள மனிதராக தான் தெரிவார். அவராகவும் வெளியில் சொல்ல மாட்டார். ஏன்னா குரு வலுத்த ஜாதகர்கள் எப்போதுமே கௌரவம் அதிகமாக பார்க்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. சமூகத்தில் அவருக்கான மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம் எல்லாமே சரியாக இருக்கும். ஆனால் பண செல்வாக்கு மட்டும் இருக்காது. இதுதான் குருவுக்கு திரிகோணத்தில் சந்திரன் இருந்தால் வரக்கூடிய யோகம். அதுவே சந்திரனுக்கு திரிகோணத்தில் குரு இருந்தால் வசதி வாய்ப்புகளும் இருக்கும், சமூகத்தில் மதிப்பு, மரியாதை, அந்தஸ்தும் இருக்கும். இதுதான் குருச்சந்திர யோகம். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம்.